நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தை சங்கீதங்கள் புஸ்தகம் 48ஆம் அதிகாரம் 1வது வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது: கர்த்தர் பெரியவரும் அவர் தமது தேவனுடைய நகரத்திலும் தமது பரிசுத்த பர்வதத்திலும் மிகவும் துதிக்கப்படத்தக்கவருமா இருக்கிறாராம். எவ்வளவு அருமையான வார்த்தை பார்த்தீங்களா? கர்த்தர் பெரியவரும் மிகவும் புகழப்படத்தக்கவரும் துதிக்கப்படத்தக்கவரும், தம்முடைய நகரத்திலே அவர் அப்படிப்பட்ட காரியத்தை செய்ய எதிர்பார்க்கிற தெய்வமாக இருக்கிறார். கர்த்தர் நல்லவர் என்று இன்றைக்கு உங்கள் நாவு சொல்லுவதாக, கர்த்தர் பெரியவர் என்று உங்கள் நாவு அறிக்கையிடுவதாக. ஆண்டவரை ஆராதிப்பதற்கும் கர்த்தரை தேடுவதற்கும் இந்த நாளை நீங்கள் ஒதுக்குங்கள். தேவையில்லாத காரியங்களுக்கு இந்த நாளை நீங்கள் செலவழித்து விடாதிருங்கள். அவர் பெரியவர், அவர் பெரிய காரியங்களை செய்வார். நீங்கள் தேவனுடைய ஆலயத்துக்கு போவீர்களேயானால் உங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் அவரே வாய்க்க செய்வார். நிறைய நேரம் நம்ம நினைக்கிறது உண்டு, அவன் என் காரியத்தை நான் தான் பார்க்க முடியும், நான் தான் செய்ய முடியும்னு. இல்ல இல்ல, கர்த்தர் உங்களுடைய காரியங்களுக்காக, உங்களுடைய குடும்பத்துடைய சூழ்நிலைகளுக்காக அவர் பெரிய காரியங்களை செய்வார். பெரிய காரியங்களை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா? இந்த பெரிய தேவன் பெரிய காரியங்களை செய்ய அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். சில காரியங்கள் நடைபெற வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டு காத்து கொண்டிருக்கீங்களா? கர்த்தர் சொல்றாரு, நான் பெரியவராக இருக்கிறபடினாலே நான் அதை நிச்சயமா உங்களுக்கு செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பயப்படாதிருங்கள். ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். இன்றைக்கு நன்மை நடக்கும். நீங்க ஆலயத்துக்கு தேடி போங்க, கர்த்தரை துதிப்பதற்கென்று கடந்து செல்லுங்கள். ஆராதனைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஆராதனைக்கு போகாம மற்ற எங்கேயும் போகாமல் கர்த்தரை மாத்திரம் நீங்கள் தேடுவீர்களேயானால் நிச்சயமாக சொல்லுகிறேன், கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியத்தை செய்வார். பாருங்க, அன்னாள் கர்த்தரை தேடி போனபடினாலே, தேவனுடைய ஆலயத்திலே போய் தன் இருதயத்தையே அவள் ஊற்றி விட்டபடினாலே அதற்கு பின்பாக அவள் அழவில்லை. அதற்கு பின்பதாக அவளுக்கு முன்பாக இருந்த துக்கங்கள் திரும்ப வரவில்லை, மனதிற்குள்ளே ஞாபகத்துக்கு வரவில்லை, பிரச்சனைகள் அவளுக்கு பின்பாக வரவில்லை. அதற்கு பின்பாக என்றைக்கு அவள் ஆலயத்திலே போய் தன் இருதயத்தை முழுவதும் அவள் ஊற்றி ஜெபித்தாளோ அன்றிலிருந்து அவள் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வந்தது. உங்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வர வேண்டுமா? உங்கள் எதிர்காலத்திலே ஒரு பெரிய மாற்றம் வர வேண்டுமா? உங்களுக்கு தேவன் அற்புதங்களை செய்ய வேண்டுமா? நீங்கள் போக வேண்டிய இடம், ஆமென், எங்கேயோ சினிமா தியேட்டருக்கோ ஃபங்க்ஷன் வீட்டுக்கோ அங்கே இங்கேயோ இல்லை. நீங்கள் போக வேண்டிய இடம் தேவனுடைய ஆலயம். தேவனுடைய சமூகத்திலே நீங்கள் போங்கள். நான் நிச்சயமாக சொல்லுகிறேன், இந்த பெரிய தேவன் உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வார். நிறைய நேரம் பெரிய காரியம் வேணும்னு சொல்லி பெரிய ஆட்களை போய் தேடி போவோம். பார்த்திருக்கீங்களா? ஊர் தலைவர்கள், பஞ்சாயத்து தலைவர், ward member, MLA, MP, RI, எல்லாத்தையும் விஏஓ எல்லாம் போய் பார்க்க போவோம். ஆனா நான் உங்களுக்கு இன்றைக்கு சொல்லுகிறேன், உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்ய என் ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்து அவர் போதுமானவராக இருக்கிறார். நீங்க அவரை தேடி போங்க, அவரை நல்லா துதிங்க. கர்த்தர் பெரியவரும் மிகவும் புகழப்படத்தக்கவருமாய் இருக்கிறார்னு சொல்லுங்க. அவன் இன்னைக்கு தயவு செய்து சொல்லுகிறேன், ஆராதனையை கட் பண்ணிட்டு மற்ற எந்த காரியத்துக்கும் போகாதீங்க. முதலாவது தேடி ராஜ்யத்தை தேடுங்க, அவருடைய நீதியை தேடுங்க. அப்பொழுது உங்களுக்காக கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். குடும்பமாக செல்லுங்கள். யோசுவா சொல்வது போல, நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம். ஆலயத்துக்கு போகும்போது உங்க பிள்ளைகள் எல்லாம் கூட்டிட்டு போங்க, உங்க கணவனை கூட்டிட்டு போங்க, உங்க மனைவியை கூட்டிட்டு போங்க, உங்க தாய் தகப்பனை கூட்டிட்டு போங்க. முழு குடும்பத்தோடு கர்த்தரை தேடி பாருங்கள். நான் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வார். என்ன காரியமாக இருந்தாலும் சரி, அது உங்கள் குடும்பத்துடைய காரியமாக இருக்கலாம், தனிப்பட்ட வாழ்க்கைக்கு தேவையான காரியங்களாக இருக்கலாம், உங்க வேலை விஷயமா இருக்கலாம், உங்க படிப்பு விஷயமா இருக்கலாம், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இந்த கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்து பெரிய காரியங்களை அவர் செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? நீங்க விசுவாசிப்பீங்கன்னு நான் சொல்றேன். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். இந்த நாள் கர்த்தருடைய நாள். இந்த நாளிலே கர்த்தருடைய சமூகத்திலே போய் களி கூறுங்கள். அவருக்கு இன்றைக்கு ஒரு ஊழியத்தை செய்யுங்க. கர்த்தர் பெரியவர் என்று ஒரு 4 பேருக்காவது ஒரு 5 பேருக்காவது போய் சொல்லுங்க. நீங்க பெற்றுக்கொண்ட அந்த அற்புதத்தை 4 பேருக்கு போய் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர் எவ்வளவு பெரியவராக உங்க வாழ்க்கையில இருக்கிறார் என்பதை மற்றவர்களுக்கு நீங்கள் பகிர்ந்து கொடுக்கும் பொழுது இந்த பெரிய தேவன் அவர்களுக்குள்ளாக வந்து இந்த பெரிய தேவன் அவர்களுக்காக பெரிய காரியங்களை செய்வார். இன்றைக்கு ஒன்றை மறந்து விடாதீர்கள், அவர் புகழப்படத்தக்கவர், அவர் துதிக்கப்படத்தக்கவர். ஏனென்றால் அவர் மிகவும் பெரியவர். அவருக்கு நிகரானவர் யாரும் இல்லை, இதுவரையிலும் இருந்ததும் இல்லை, இனி வரப்போவதும் இல்லை. அவருக்கு நிகர் அவரே. அவரை பிடித்துக் கொள்ளுங்கள். நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. God bless you.